ஆஹா, அடப்பாவிகளா, இதை யோசிக்காத விட்டுட்டுமாடா. காலையில இருந்து மாநாடு எதலடா ஊத்துவீங்க? இதை தான் எங்க அண்ணன் கேட்கிறாரு. டேய், விவசாயத்தில் அழிச்சு போட்டு விமானத்தில் போய் விண்வெளிக்கு போய் சோத்தை எங்கடா தருவீங்க? சோத்தை எங்க தருவீங்க? அப்பா சரியில்லை, திருப்பியும் கூட்டுறாதீங்க. மட்டமான அப்பா, எல்லாரும் குடிக்க வைக்கிற அப்பா, மோசமான அப்பா, அப்பான்னு சொல்றதுக்கே அந்த வார்த்தைக்கே களங்கத்தை ஏற்படுத்துற அப்பா. அண்ணனே அரியணை ஏற்கவா. இது காஞ்சி மண்ணிலிருந்து பரந்தூர் போராட்ட குழு அழைக்கிறது. அண்ணனே அரியணை ஏறவா. அண்ணா பிறந்த இந்த மண்ணிலிருந்து அழைக்கிறோம், அண்ணனே அரியணை ஏறவா, அகதிகளாகும் தமிழர்களை காப்பாற்றவா.
உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரை அப்பா என்று ஒருவர் என்னை அழையுங்கள் என்று சொன்னார். உதவாக்கரை அப்பாவாக அவர் மாறிவிட்டார். தத்திரம் பிடிச்சி அப்பாவாக மாறிவிட்டார். அப்பா சரியில்லை, அம்மா ஒன் என்று ஒருவர் இருந்தார், அவர் இயற்கை எய்து விட்டார். அப்போ அப்பா இல்லை, அம்மா இல்லை, அடுத்தது யாரை நம்ம பார்க்கணும்? அண்ணன் செந்தமிழ் சீமான். அப்பா சரியில்லை, திருப்பியும் கூட்டுறாதீங்க. மட்டமான அப்பா, எல்லாரும் குடிக்க வைக்கிற அப்பா, மோசமான அப்பா, அப்பான்னு சொல்றதுக்கே அந்த வார்த்தைக்கே களங்கத்தை ஏற்படுத்துற அப்பா. அம்மாவும் இல்லை. அப்போ யாரை தேடணும் நம்ம? மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரை தேடணும்? நமது நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழ் சீமான் அண்ணனே அரியணை ஏற்கவா. இது காஞ்சி மண்ணிலிருந்து பரந்தூர் போராட்ட குழு அழைக்கிறது. அண்ணனே அரியணை ஏறவா. அண்ணா பிறந்த இந்த மண்ணிலிருந்து அழைக்கிறோம், அண்ணனே அரியணை ஏறவா, அகதிகளாகும் தமிழர்களை காப்பாற்றவா என்று சூளுரைக்கிறோம். வரும்போதே சொல்லிட்டாங்க ரெண்டு நிமிஷம் தான் டைம். அதனால நான் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, மேல்மா ஸ்கீமாக இருக்கட்டும், ஆயிரத்தி நூறு நாட்களை கடந்த பரந்தூர் ஸ்கீமாகட்டும், மக்கள் போராடி போராடி சலிச்சிட்டோம். அண்ணன் தான் ஆரம்ப கட்டத்தில் பரந்தூர் பகுதியில் வந்து பம்பரமாக சுழண்டு விளைச்சி விவசாய நிலங்களை பார்த்தார், நேரடியாக பார்த்தார். சாட்டை துரைமுருகன் அண்ணனும் வந்தாங்க, துரைமுருகன் அண்ணனும் வந்தாங்க, எல்லாம் நேரடியாக பார்த்தாங்க. ரெண்டாவது பொதுக்கூட்டம் பரந்தூரை பொறுத்த வரைக்கும், மேல்மா பொறுத்த வரைக்கும். சரி, என்னென்னவோ ஆவணங்களை கொடுக்குறோம், அமைச்சர்களை பார்க்குறோம், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், எவ்வளவோ பண்ணுறோம். ஏன் இவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லை? எந்த திட்டமான தமிழகத்தில் என்ன புரிதல் இல்லைன்னு கேட்டால் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினா ஒரே ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன விஷயம்னா, இந்த சின்ன ஒரு ஸ்டோரி சொன்னால் உங்களுக்கே புரிஞ்சிடும். சின்ன ஸ்டோரி தான். ஒரு விஞ்ஞானிகள் மாநாடு, ஒரு மண்டபத்தில் கூட்டிட்டாங்க. எல்லா விஞ்ஞானிகளும் வராங்க, தலை சிறந்த விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ஆய்வு, ஒரு தீசஸ், அது அப்புறம் கிளைமேக்ஸில் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு பதினோரு மணிக்கா பக்கத்தில் ஒரு டீ கடைக்கார பையன் இந்த டீ சப்ளை பண்ணுறதுக்கு வரான். உள்ளே நுழையும் போதே அந்த ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்குறான், என்ன மீட்டிங்க? டாய் டீ குடிச்சா போடா, உனக்கு என்னடா தெரியும்? விஞ்ஞானிகள் மாநாடு, தலை சிறந்த விஞ்ஞானிகள் மாநாடு, உனக்கு ஒன்றும் புரியாது, டீ குடிச்சு டீ கொடுத்துட்டு போயிடு. சரிண்ணா, டீ கொடுத்துட்டு போயிட்டான். மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டாங்க. திரும்ப டிஸ்கஸ் டிஸ்கஸ் ஸ்டார்ட். மூணு மணிக்கு வந்தான் அந்த டீ கடை பையன். நான் தான்பா காலையிலேருந்து பண்ணிங்கிறீங்க, சரி எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களாம்பா, விஞ்ஞானிக்கு தான் நீங்கள், நான் வானான்ல, எனக்கு புரியுற மாதிரி சொல்ல. டேய் என்ன சொன்னாலும் புரியாதுடா உனக்கு, என்னடா அந்த பையன் மட பையன். சரி சரியே, இது என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு பொருளை, அதாவது ஒரு பொருளை இந்த திரவத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிற திரவத்தை அந்த பொருள் மேலே ஊற்றினா, நாங்கள் கண்டுபிடிக்கிற திரவத்தை ஒரு பொருள் மேலே ஊற்றினா அந்த பொருள் கரைஞ்சிடும், சுத்தமாக கரைஞ்சிடும். அந்த மாதிரி திரவத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். யாரு? விஞ்ஞானிகள். யோசிச்சான் இந்த டீ கடைக்கார பையன், ஒன்றும் கேட்கல. சரி ரைட், இந்த திரவத்தை எதில் ஊற்றி வைப்பீங்கன்னு கேட்டான். ஆஹா, அடப்பாவிகளா, இதை யோசிக்காத விட்டுட்டுமாடா, காலையில இருந்து மாநாடு எதிலடா ஊத்துவீங்க? இதை தான் எங்க அண்ணன் கேட்கிறாரு. டேய், விவசாயத்தில் அழிச்சு புட்டு விமானத்தில் போய் விண்வெளிக்கு போய் சோத்தை எங்கடா தருவீங்க, சோத்தை எங்க தருவீங்க? இதான்டா எங்க அண்ணன். அட முட்டாள் அதிகாரிகளா, முட்டாள் ஆட்சியாளர்களா, எங்க அண்ணனை பார்த்து கத்துக்கிட்டாரு. வாடா கிளாஸுக்கு, எங்க அண்ணன் கிளாஸ் நடத்தி வர்றா. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.